ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு லஞ்ச் பிளேட் என்ன பார்க்க போறோம்னா, பாவைக்காய் பொரிச்ச பாவைக்காய் குழம்பு ஒன்று பார்த்துட்டு அதுக்கு சைட் டிஷ் வந்து ஒத்தை தான் கத்திரிக்காய் பொரியலுக்கு எடுத்து வச்சிருக்கேன். எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். செய்துருவோமா? சரி. நான் வந்து பாவைக்காய் உள்ள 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 அந்த சீடை மட்டும் எடுத்து தான் வச்சிருக்கேன். நான் இங்க பாரு. ஓகே, கொஞ்சமா எண்ணெய், கொஞ்சம் இந்த பாவைக்காய்க்கு நிறைய எண்ணெய் தேவைப்படும். இந்த பொரிச்சுட்ட குழம்புக்கு எடுத்துட்டு எண்ணெய் நல்லா காயட்டு, காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா ஃபர்ஸ்ட் பாவைக்காய் தான் போடணும். நான் வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸா வெட்டியிருக்கேன், நீங்க வந்து ஸ்கொயர் டைப்லையும் வெட்டலாம். நல்லா பொரிச்சு கிறிஸ்பியா எடுக்கணுமான்னு கேட்டா கிடையாது, அப்படியெல்லாம் பொரிக்காண்டா. இதை ஃபர்ஸ்ட் பொரிச்சு எடுத்துருவோம். சரியா? பண்ணிட்டியா? இது பொரிஞ்சுக்கிட்டே இருக்கட்டும். அந்த நேரத்துல நம்ம வந்து இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த நிலக்கடலை இருக்கலாம், பச்சை நிலக்கடலை தான் எடுக்கணும். நிலக்கடலை நல்லா வறுத்துக்கிடணும். நான் ஒரு 2 ஸ்பூன் போல போட்டுடேன். போதுமா? போட்டுட்டு இது வறுத்துக்கிட்டு நம்ம பார்ப்போம். நான் வறுக்கட்டு நிலக்கடலையும் போட்டு வெள்ளைப்பூடு போட்டு நல்லா வறுக்கணும். அந்த தோல் தனியா பிரிஞ்சு வர மாதிரி வறுத்துறணும். இங்கே வந்து இந்த சைட் பாரு, ஃபுல்லா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த டைம்ல நம்ம வெட்டி வச்சிருக்க உள்ளியும் தக்காளியும் போட்டுருவோம். போட்டு இது கூட போட்டு வசக்கணும். உள்ளி தக்காளி, சின்ன உள்ளின்னு பெரிய உள்ளி போடக்கூடாது, சின்ன உள்ளி போட்டு கொஞ்சம் வசங்கி வரும்போது நம்ம அடுத்தல ஆட் பண்ணலாம். ஓகே, நிலக்கடலை நல்லா வறுத்து வரு வரு. இது கூட ஜீரகமும் நல்ல மிளகும் நம்ம சேர்க்கணும்னா, ஜீரகம் நல்ல மிளகு எவ்வளவு தூரம் நிலக்கடலை வறுக்கணும் அதுக்கு தகுந்த டேஸ்ட். நான் ஒரு அரை அரை ஸ்பூன் நல்ல மிளகு ஜீரகம் சேர்த்திருக்கேன். ஆனா நிலக்கடலை நல்லா வறுத்துடணும், அப்பதான் கறி டேஸ்டா இருக்கும். புளிக்குழம்பு, புளிக்குழம்புல பொரிச்சு விட்ட குழம்பு. ஆஃப் பண்ணிட்டு இந்த சிம்மிலே இந்த சூட்லேயே வறுத்துருவோம்னா.
வத்தல் பொடி, சரியா? அடுத்தால கொத்தமல்லி பொடி. வத்தல் பொடி ஒரு ஸ்பூன்னா கொத்தமல்லி பொடி ஒரு ஸ்பூன் போடணும். ரெண்டாவது மஞ்சள் பொடி. அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் போல சாம்பார் பொடி போட்டு விடணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அதோட பச்சை வாடைகள்லாம் போகுது வரைக்கும் என்ன செய்யணும், நல்லா மிக்ஸ் பண்ணணும். புளி கரைச்சி ஊற்றணும். ஆனா ரொம்ப புளிப்பா புளிக்குழம்புக்கெல்லாம் கரைச்சி ஊத்துன மாதிரி கரைச்சி ஊற்ற கூடாதுன்னா. தேவையான அளவு உப்பு பொடி போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டு மூடி வச்சிருவோம். நல்லா கொதிக்கட்டு. அதுக்குள்ள இதை பொடிச்சிட்டு வந்துருவோம். தண்ணி ஊற்றி பொடிக்க கூடாது. இப்படி ஜார்ல ஒட்டி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து தோலை நீக்காண்டான் அந்த தோலோடி போட்டே நம்ம வந்து அரைச்சிடணும். வந்துட்டா இனிமேல் என்ன செய்யணும்னா ஒதுக்கிடலாம், போட்டுரும். தண்ணியெல்லாம் கழுவி மிக்சியெல்லாம் ஊத்தாதுதான். ஊத்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்படி விடுவோம். டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு கறியாகும். என்ன குறவுன்னு பாரு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இங்க வா பாரு, கரெக்டா எப்படி வருதுன்னு பாத்தியா? இந்த நுரைச்சி வரும்ல, இந்த டைம்ல நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சாதா சர்க்கரையில ஒரு அரை ஸ்பூன் அளவு, ரொம்ப போடாண்டா, கசப்பு இருக்காது. இருந்தாலும் கசப்பு இருக்காது, ஏன்னா நம்ம எண்ணெயை பாவைக்காவை வறுத்துட்டோம்ல. ஆனா இது வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டோம்னா ஒரு டேஸ்ட்.
இதுதான் பொரிச்சு விட்ட பாவைக்காய் குழம்பு. பொரிச்ச பாவைக்காய் குழம்பு இதுதான். சூப்பரா டக்குன்னு செய்து முடிக்கக்கூடிய ஒரு குழம்பாகும். சூப்பரா பொரிச்சிட்ட பாவைக்காய் குழம்பு ரெடி. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கா? இனி நம்ம அடுத்தால செய்யக்கூடியது வந்து கத்திரிக்காய் பொரியல். இதுக்கு சைட் டிஷ். இதுல எரிப்பு எல்லாமே மைல்டா தான் இருக்குமே தவிர ரொம்ப இருக்காது. ஏன்னா இது வந்து நான் டிஃபனுக்கும் எடுத்துக்கிடலாம். ஓகே, அதனால இது மைல்டா தான் இருக்கும். நம்ம அடுத்தால செய்யக்கூடிய ஐட்டம் வந்து கத்திரிக்காய் பொரியல். அதுக்காண்டி உள்ளியும் கத்திரிக்காயும் எடுத்து வச்சிருக்கேன். இது சிம்பிளா செய்யக்கூடியதுதான், ரொம்ப கஷ்டமான வேலைகள் கிடையாது. ஓகே, எண்ணெய் ஊத்திடுவோம். எண்ணெய் மட்டும் ரெண்டு குழம்புக்கும் தாராளமா ஊற்றணும். எண்ணெயிலே தான் இந்த கத்திரிக்காய் வசக்கி எடுக்கணும். அதனால எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊத்துனா ஒண்ணுமே இல்லை. கத்திரிக்காயில கடுகு பொரிஞ்சிட்டு கத்திரிக்காயும் சின்ன ஒரு வெங்காயம் போட்டு வச்சிருக்கேன். வறுத்துருவோம். ரெண்டுமே ஈவனா வறுத்துடலாம். உள்ளியும் கத்திரிக்காயும் சேர்த்தே போட்டுடலாம். ஆனா கத்திரிக்காயில நான் உள்ளி வந்து பொடிசு பொடிசாதான் நறுக்கிருக்கேன். சரியா? லைட்டா இப்படி போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். லைட்டா ஒரு வசங்கு வசங்கும் போதே மஞ்சப்பொடி, காயப்பொடிங்க, காயப்பொடி, அப்புறம் வத்தல் பொடி மூடி வச்சிருவோண்ணே. ஒரு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு மூடி வச்சிடணும். மசால் கறி மசால் பொடி லைட்டா ஒரு நான் 1/4 கிலோ இதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். என்ன போட்டு எதுவுமே நான் மிக்ஸ் பண்ணலை, இனிமேல் தான் ஆட் பண்ண போறேன். எல்லாத்தையும் ஒன்னோடு ஒன்றாக வேகட்டும், நம்ம பார்க்கலாம்.
சரியா? லாஸ்ட் ஸ்டேஜ் ஆயிட்டு இதுல வந்து வறுத்த பச்சரிசி மாவை நம்ம சேர்த்துடணும்னா சேர்த்து என்ன செய்யணும், சேர்த்துட்டோம்னு உண்டுமானா சூப்பரான ஒரு கத்திரிக்காய் பொரியல் ரெடி. இங்கே பாருங்க எப்படி இருக்கு. லாஸ்ட் இந்த புட்டு மாவெல்லாம் இருக்கும்ல, இடியாப்ப மாவு சேர்க்கறதோட புட்டு மாவு சேர்க்கணும். வறுத்த புட்டு மாவு சேர்த்துட்டோம்னா சூப்பரான ஒரு பொரியல் ரெடி. ஓகே, பிளேட்டிங் பண்ணிட்டு பார்ப்போம்னா இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன லஞ்சுனா இங்க பாருங்க, சூப்பரான சுட சுட சாப்பாடு. பொரிச்சுட்ட பாவைக்காய் குழம்பு, அப்புறம் கத்திரிக்காய் பொரியல், வத்தல். இதான் சூப்பரான ஒரு சிம்பிள் லஞ்சு பிளேட்னா. இதுல உள்ள ஃபுல் வீடியோஸ் எல்லாமே நம்ம Vadamathi Samayal சேனல்ல இருக்கு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கண்ணா. பண்ணிட்டு இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.